பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற செல்லருவனுடைய இதோ பிறந்த நாளிலே.
ஊர்கோழி ஊர்கோழி முட்டை.
ஆ பாப்போம். ஆ.
அது கோயில்.
அது டிசைன் வந்திருக்கிறதால இப்போ வேற கோழி என்ன?
ம்.
எத்தனை சமைச்சவா? ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தா அம்மா தான் தனி தனியாக சமைக்கிறோமே.
ஓமண்டா ஓமண்டா கேட்டு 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 கேட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அந்த
ஓகே
நான் ஜெயசீலி.
ஓகே இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மையாக நாங்கள் எங்கள்ட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு நாங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நன்றி ஒன்றை நாங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். எதுக்காக என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையாக என் பிறந்தநாள் வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாக எவ்வளோ பேர் நீங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எழுதினீங்க அழகாக, இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள் ரூபன், ஹாப்பி பர்த்டே, அப்படி நிறைய நீங்கள் சொல்ல இல்லாத அளவுக்கு எப்போ உங்களோட கல்யாணம் அப்படி எல்லாமே வந்து ஒரு சில பேர் வந்துலாம் கேட்டிருந்தீங்க. நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ ஒரு
ரெண்டு வீடியோக்குமே உண்மையாக இவ்வளவு ஆதரவு கொடுத்து அவ்வளோ உறவுகள் நேசிச்சங்களை பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஒவ்வொருத்தருக்கு.
கண்டிப்பாக உண்மையாக நீங்கள் நேற்று இன்றைய கண்டில்லை, பொதுவாக வந்து எங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஆதரவு ஒன்றை தர்றீங்க கண்டிப்பாக. அப்போ அந்த வகையிலையும் எங்களுக்கு வந்து அது உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா உறவுகளும் வந்து இன்று நேற்று ஆண்டில் நீங்கள் பொதுவாக வந்து நல்ல ஒரு ஆதரவு தான் கண்டிப்பாக.
தாரவே ஆனால் புது புது உறவுகள் நேசித்து ரொம்ப பார்த்துருக்கீங்க.
ரொம்ப உண்மை அதைத்தான் நான் பொதுவாக வந்து மறுபடியும் நான் சொல்லுவேன். உண்மையாக எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சொந்தக்காரன்னு சொல்லி இந்த பிறந்த நாளுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. உண்மையாக நைட்டு முதல் நாள் கூட வந்து கவிலா சக்கினியாக்கள் கூட வந்ததும் கூட ஒரு வகையில் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது.
சரி,
ஒரு சிலர் வந்து கதை கேட்க வந்து கேட்குறது, ஏன் ரூபன் உங்களுக்கு கிருஷ்ணா வரலையா வீடியோக்கு, கவிலாசாக்கள் அக்கினியாக்களோட கூட நீங்கள் சேர்ந்தெல்லாம் தெரிஞ்சு வீடியோக்கள் எல்லாம் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கிறேன், ஏன் அப்போ உங்களோட வீடியோவுக்கு வரையிலை? நான் சொல்லியிருந்தேன், இல்லையே ஒரு பிரச்சனையுமே எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்களும் கொஞ்சம் பிஸி தானே, இப்போ நானும் வந்து கேட்குறே இல்லை, மற்றபடி அவங்களே வருவாங்க, ஆனால் அவங்களுக்கு டைம் பிரச்சனைண்டாக்காண்டி எங்கள் வீடியோக்கெல்லாம் வரவே இல்லைன்னு மாதிரி. இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ கதைச்சவங்க நார்மலாக யோசிப்பாங்க, எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் எப்படியெல்லாம் சந்தோஷமாக நாங்கள் பழகுறோம், எப்படியெல்லாம் இருக்கிறோம்ன்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் ஒரு சில கொமெண்ட்ஸு ஆ ஆறு
போன முறை மட்டக்களப்பில் நான் உங்களுக்கு பிறந்த நட கேட்க கிருஷ்ணா மட்டக்களப்பில்
அப்போ போன வருஷம் வந்து பிறந்தநாளுக்கு வந்து உண்மையாக அவன் பர்டிகுலர்ண்டாக்காண்டி அவன் வரையெல்லாம் போயிட்டுது. உண்மையாக மிஸ்டர் சுமன் கூட பார்த்தீங்கன்னா அவன் எங்கே பர்டிகுலர்லேருந்து உண்மையாக அவசரம் அவசரம் அவனும் கூட வந்திருந்தான். உண்மையாக பெரிய ஒரு எனக்கு சந்தோஷமாக போட்டு உண்மையாக நான் பெருமளவு கொண்டுமே நான் வந்து இந்த பிறந்தநாள் வந்து நான் செய்யலை, நோமலாக தான் வந்து செஞ்சிருந்தேன். உண்மையாக எனக்கு பெருமளவுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக உண்மையாக இருந்தது. நான் அந்த வகையிலே வந்து சந்தோஷம். உண்மையாக பார்த்தீங்கன்னா இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் சாப்பாடு, அதாவது வந்து எங்கள் சொந்தக்காரர்லேருந்து எல்லாருக்கும் வந்து மற்ற சாப்பாடு தான் வந்து நாங்கள் நைட்டுக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணாங்க.
செய்த நாங்கள்
அப்போ நீங்கள் அதை தான் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அது எங்களோட சொந்தக்காரன்டா எல்லாருமே வந்திருப்பாங்க. அதுதான் நாங்கள் ஒரு காணொலியாகத்தான் இருக்க போகுது இன்றைய தினம். என்ன
அதில் எல்லாரும் சாப்பிட்றத பார்க்கணும் தெரியாது, சாப்பிட்ற போது தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
ஓ என் என் பிறந்த நாள் கொண்டாட்டம்னா அப்புறம் என்ன சொல்லி ஆகணும், என்ன சொல்லுங்க ஆகும்.
சொல்லி செய்யாமலே அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சது.
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பேட் காமெண்ட்ஸ் கூட எழுதியிருந்தினம் எல்லா கலரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்களாம்.
சரி, அது பரவாயில்ல, அது நல்லதுக்குன்னு நினைப்போம்.
அப்போ நான் உண்மையாக அதை வந்து கணக்கிலே நான் எடுக்கவே இல்லைமே, நான் மைண்ட் பண்ணவே இல்லை. கொமெண்ட்ஸ் வந்து பேட் கொமெண்ட்ஸ் வந்து போடுறார்கள், போட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க. உண்மையாக அதை வந்து நான் எத்தனையோ வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த கதையை வந்து யாருமே வந்து கேட்கல. என்ன சொல்லுங்க,
ஒரு சின்ன ஒரு கதை என்னன்னு சொன்னால், இப்போ பேக் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்கன்னா எல்லா கலர் பாய் கொமெண்ட்ஸ்
என்ன கொமெண்ட்ஸ் அம்மா? பாய் கொமெண்ட்ஸ் ஆமா, பேட் இல்லை பாய் கொமெண்ட்ஸ் ஆ சொல்லுங்க.
கொமெண்ட்ஸில் எல்லாரும் சொல்லியிருப்பின சொல்லியிருக்கிறாங்க எல்லா கலரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களேண்டு.
ஒன்று சேர்ந்துருக்கிறாங்களே, என்ன நடக்க போதோ தெரியல இரவை.
அப்படியண்டு அப்படியாண்டு சொல்கிறது ஓகே, அப்படி சொல்லாதீங்க. ஏனென்றால் உறவுகள் எப்போதும் ஒன்று சேருவாங்க.
ம்
அப்போ அது கல்லர்ன்றது ஒரு கூடாத சொல்லு. உறவுகள் எப்போதும் ஒன்று தான் சேருவின. அதில் என்னென்னன்றதை நாங்கள் சொல்லல என்ன
ம் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாப்பிட்ட வீடியோ எல்லாத்தையும் வந்து பார்த்ததுக்கப்புறம் வந்து எங்கள்கிட்ட ஒரு சில வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கண்டிப்பாக இன்னத்துக்கு நான் உண்மையாக சொல்லுவேன். எங்கள் சேனலுக்கார நீங்கள் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. முப்ப வாங்கோ, எங்கே போவோம்?
வீடியோக்குள்ளே போவோம்.
வீடியோக்குள்ளே போவோம்.
ஒவ்வொரு முறையும் செல்வருவன் பர்த்டே சாப்பாடு அப்படி இருக்குது.
உண்மையா?
ரெண்டு முட்டை மிச்சம் வச்சுது ஆளுங்க.
அட முட்டையா அம்மா வச்சு அவையா புர்ற என்ன
அதாவது இந்த குடிக்கிற அந்த சோடா இங்க எனக்கு
அம்மா சோடா கிடக்கா? பெப்சி சோடா டே
சோடா கிட கோவா கிட கோவா
இல்லை வெள்ளனை கொடுத்த நீங்கள் இல்லை அவைக்கு.
யாரா நீ வேற கொடுத்துறீங்க.
ஆ சாப்பாட்டை காட்டுங்க, நான் செய்கிறேன்.
நாட்டு முட்டை நாட்டு நாட்டு முட்டை நாட்டு முட்டை அவனோட பிறந்த நாளுக்கா?
ஓ, பிறந்த
நாட்டு முட்டை நாட்டு
நாட்டு முட்டைண்டா
நாட்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை,
முட்டைன்னா ஊர்கோழி ஊர்கோழி
ஆ பாப்பம்.
கோழி முட்டை
முட்டை
ஆ
அது போயில.
அது டிசைன் வந்திருக்கிறதால இப்போ வேற கோழி என்ன?
ம்
நல்லா இருக்கு அந்த சாப்பாடு. சூப்பர். கறியெல்லாம் நல்ல பூரைப்பெல்லாம் வந்த மேனிக்கு முன்னுக்கு என்னப்பா அப்பா நல்லா அப்படி சரி.
கேட்குது
இந்த கறி எப்பயும் சாப்பிடமே கிடைக்க நீங்கள் என்ன எப்படி சொல்றீங்க பாக்கண்டு?
ஒரு நாள்
ஆ
இல்லை, இங்கே சாப்பிடல, மத்தியம்படி சாப்பிட்டுருக்கிறோம்.
அடையா.
இந்த கறி இங்கே இந்த
ஆ
அவன் சாப்பிட்டு போட்டு சாப்பிடலாம்.
நாங்க இரவில போடுற நூடுல்ஸ் மாதிரி ஓ நடிச்சா ரெண்டு மணிக்கு நம்ம போட ஒழிக்கிறோம் நூடுல்ஸ்.
அப்பா.
ஓ
ரெண்டு மணிக்கெல்லாம் போட்டு சாப்பிடுங்க.
ஓ
சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு கேக்குறீங்க. சாப்பாடு
தூள் காணா கூடாது.
இல்லைங்க
உப்பு உரைப்பெல்லாம் அப்படி இருக்கு தெரியுமா?
உண்மையாவே?
நூடுல்ஸ் எல்லாம் நல்லா
வெறும் குழம்பு கொஞ்சம் போடுவோம். குழம்பு தண்ணி இருந்தா தான் நூடுல்ஸ் சாப்பிடலாம்.
ஹலோ.
அதானே.
ஓ இப்பதான் சாப்பிடுறேன்.
வேறு சாப்பிடலாம்.
அது
ஆ எப்பதான் குழம்பு.
குழம்பு குழம்பு அச்சி போடா குழம்பு.
ம்
சாப்பாடு இப்போ கொஞ்சம் வடிவா கிடக்கு.
சாப்பிட இல்லையா?
நல்லா இருக்கும்.
அந்த ஆட்களை கவனிச்சு தான் நான் சாப்பிடுவேன்.
என்ன ஒரு விருந்தோம்பல் பேன் பேன்
இதுதான் எதிர்பார்த்துறாங்க இவ்வளவு நேரம். இந்த கதைக்கு தான்.
கொடுத்தாச்சா?
இல்ல நூடுல்ஸ் எல்லாம் அப்படி இருக்கு.
சூப்பரா இருக்கு. நான் அப்படி எங்க இவ்வளவு இதா வந்துட்டேன் நல்லா விட்டாங்க.
முட்டை வஞ்சிட்டா தூக்கு வேற முட்டை வஞ்சிட்டா.
கேட்கணும் கேட்கலாம்.
இல்ல நூடுல்ஸ் கொஞ்சம் தெரியாது, குலைவா வந்தா சாப்பிடலாம்.
அத்தை அக்கினியர் முட்டை அக்கினியர் முட்டையா கூட அத்தை.
தெரியல இருக்கு தெரியல.
இதெல்லாம் நிறைய முட்டை சாப்பிடக்கூடாது.
எடுத்து சாப்பிடுங்க அந்த முட்டை.
அடுத்து பக்கத்துல
எடுத்து கொடுங்க பக்கத்துல.
நீ சாப்பிடலாம் இப்ப இருந்து.
இல்ல இல்ல எனக்கு இப்போ வேணாம்.
தூளுமே நீங்க பிரிச்சது
கவனிச்சு போட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
சூப்பர்.
ஓ நல்லா இருக்கு.
இல்ல எனக்கு கொஞ்சம்
ஆனா அந்த செல்லரும் வந்து அந்த கடை சாப்பாடு நொழுங்கு செய்யாம ஒவ்வொரு முறையும் பர்த்டேக்கு வந்து வீட்டு சாப்பாடா செய்யறாங்க.
நான் தான் சமைச்சு சாப்பாடு கொடுக்குறோம்.
சாப்பிட சூப்பரா இருக்கு.
மற்றது அம்மா வரலன்னா சமைக்க ஒன்றும் பேசவே இல்லை தெரியுமா? உண்மையா சீரியஸோ தனியாக தானே சமைச்சவா? ஒரு ஆர்வம் ஒன்று இருந்த அம்மாவுக்கு தான் தனி தனியாக சமைக்கிறேன்.
இல்ல என்னன்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் சமையல்ல என்ன பொறுப்பா விட்டுருவேன். தனிப்பகுதியில அப்படி என்ன பிஸியா வந்து கூட.
அப்ப அம்மா வந்து தான் தட்டை தண்ணியில இவ்வளோ தூரம் சார் நல்ல மாதிரிலாம் செஞ்சுட்டே காட்டுறேன் சமைச்சேன்ட்டு சொன்னேன்.
சொன்னதுக்கு வெற்றிகரமா முடிச்சிருக்கேன்.
தேவையில்லை
ம் அதான் பிஸியா வந்தாரு பாவம் என்ன செய்ய விடுங்க விடுங்க விட்டு கொண்டு
உண்மையா அந்த வீட்டுல சாந்தினிக்கா அதை சமைச்சு சாப்பிட்றமே வேற.
தேவையான அளவு இருக்கு.
அதான் உண்மையா கடை சாப்பிட வந்து
இது வந்து உடம்புக்கும்
ஒரு சில ஒரு கடையில ஒரு ஒரு டேஸ்டா இருக்கு. ஆ என்ன விடட்டு
எனக்கு கொஞ்சம் அப்படியே சாப்பிட மாட்டேன்.
குழம்பு ஊட்டி சாப்பிடலாம். அப்போ குழம்பு
சில பிள்ளைங்களுக்கு உப்பு காணாது.
இல்ல இல்ல காணும். அப்பா ஏதோ உப்பு தாங்க.
மற்றது இவங்க அத்தையாக்களும் மச்சம் சாப்பிட மாட்டேன்.
ம் எனக்கு மரக்கறி சமைச்சு தானே உருளைக்கிழங்கு நூடுல்ஸுக்கு எல்லாம் போட்டு நான் தாளிச்சு.
பன்னெண்டு பிறகு
எப்படி விளையாட்டு
அக்கினி அக்கினி பிறந்த அளவுக்கு சாப்பிடலாம் போச்சு.
இது அக்னி தண்ணி குடிக்காங்க, பெப்சி சோடா
இல்ல, நான் குடிக்க மாட்டேன். நான் குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டேன்.
செல்ல பச்சை
டேய் ஒரு இதுவும் இல்லை.
போட்டு சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடுங்க.
வடிவா இருக்கு கறி சாப்பாடு ஒன்றும் யோசிக்காம நீ அள்ளி சாப்பிடு.
பிரேம் வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு குறைஞ்ச ஐயாயிரம் சாப்பிடுவோம் நாங்க.
இல்ல, அது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை. மூன்று பேர் நிக்கிறபடியாக கொஞ்சம் பிள்ளை கூட போல.
குறைஞ்ச ஐயாயிரம் சாப்பிடுவோம், அஞ்சூறு ரூபா கூட்டி.
சரியா? அப்போ கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்கு.
காற்றோட சாப்பாடு.
ஈரல் பகுதி தான் பேரும்.
இல்ல, ஈரல் குறும்பா காய்ச்சினு அம்மா. அது உங்களுக்கு
அது கொஞ்சம் விசேஷமா வச்சு கிடக்கு.
ஓ, பன்னெண்டு மணிக்கு பிறகு அந்த கொஸ்டியெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு.
உண்மையா தான் ஈரல் குழம்பா வச்சிருக்கேன்.
அது
அது
இந்த கேக்கு கடந்தா இதுல ரூபம் படுத்திருப்பான்.
ஜோக்குன்னு நினைக்க உண்மையா தான்.
கேளு மேலே.
இங்க வந்து சோடா வந்து சோடா வந்து இங்கே.
பாத்தி சோடா வந்துட்டு
சில்லறை எல்லாம்
இது நான் உடைச்சு தரேன்.
சாப்பாடு போடணும்.
ஈரல் கொண்டு வந்து கொடுக்க.
நான் அப்படியே கதைப்பேன், கொண்டு வரக்கூடாது.
ஆ, வச்சு
ஆ, இங்க இந்த
அக்னி
சாப்பாடு வேஸ்ட் பண்ண கூடாது.
ஓ, பிறகு
சாப்பாடு வேஸ்ட் பண்ண கூடாது.
அதுக்கு நீங்க வத்தி எடுக்கிறாங்க இல்லையா? வத்தி எடுங்க வாங்க. மாமா, இது வச்சு குடிக்கலாம்.
அங்க ஒரு ப- சாப்பாடு புரியாம இருக்கு.
அக்னி முட்டையாடு.
அம்மா காணையில
ஆமா, இரவு நேரத்துல மூன்று முட்டை.
எங்க வீடியோக்கு வேற நீங்களே?
அது செந்திரன் கோயில் வரைக்கும் போன அப்புறம் என்ன
கோயிலெல்லாம் சண்டே சண்டே இல்ல இல்லை.
கூப்பிடு சந்திரனை.
கூப்பிடுவா இப்போ.
சந்திரன்.
ஓ பண்றேன், ஓ பண்றேன். கேட்டு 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 கேட்டு.
செந்திரன் இங்க வாங்க.
இங்க இங்க.
இங்க வேறங்க.
மாட்டே அங்க விட மாட்டேன். ஆளை காட்டும். என்ன இது?
செந்திரனே அண்ணாக்கு கேக் வெட்ட வேற இல்ல நீங்க.
அண்ணாண்ட நாள் தான் இந்த சின்ன பையன் பிறந்த நாள் வர போன வழியே கொஞ்சம் டைம் போயிடுச்சு.
பிறந்த நாள் போயிருந்த நீங்களா?
அப்படி கொஞ்சம் மினக்கட்டு போச்சு, அதான் பிரச்சனை.
சரிங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமா.
சாப்பாட்டுக்கு
ஆ.
வந்து விட்டு விட்டு சாப்பிடணும்.
இல்ல, உண்மையா கறி ஓகே.
மச்சான் சாப்பிடல, அதே மாதிரி இருக்கலாம்.
எல்லாரும் சாப்பிடலாம் சாப்பிடலாம். நான் மச்சன் சாப்பிட்டேன்.
கவிதாசன் இன்னும் கேமரா பாக்கலையே, சாப்பிட துவங்கினாங்க.
காணும் காணும்.
மரக்கறியா அம்மா? ஆ முட்டையோட இங்கால என்ன விளக்கம்? நீங்கள் என்ன மாதிரி? நீங்களும் மரக்கறியே?
மிரக்கலையா?
ஆ
சரி, அப்ப என்ன நடக்குது? சரி வாடியா சார்.
எப்படி சட்டி சண்டை வர போதோடு
நீங்க சாப்பிடுங்க முதல்.
அன்னையில முட்டை தான் பாருங்க, முடியா காட்டுங்க.
பாப்போம்.
தொட்டுவுடன் நெஞ்சில் தில்லானா பள்ளிக்குள்ள வாடி அழக முப்பத்தி செல்வருடைய இதோ பிறந்த நாளிலே போல இந்த இல்லை கிழக்கு இது.
சரி ஓகே. நீங்கள் இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து சாப்பாட்டு வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நைட் சாப்பாடு வந்து நூடுல்ஸ், அதோட வந்து சிக்கன் குழம்பு எல்லாமே வந்து அம்மா தான் வந்து தட்டை தனியாக நின்று நல்ல மரியாதையாக நான் கேட்டேம்மா, என்ன மாதிரியம்மா ஆக்களாரும் உங்களுக்கு ஒத்துழைப்புக்கு வேணுமானதில்லை, சீ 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 ரெண்டு அப்படி ஒரு அன்பு மழை பொழிஞ்சவா அம்மா. ஏன்னா அப்படியே
எனக்கு வந்து வட்டியெல்லாம் தான் உதவியா செய்த.
கண்டிப்பாக உண்மையாக நாம் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடணும் அப்படின்னு வேறு லெவலில் இருந்த சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் பகல் அந்த நாங்கள் வேண்டின சாமான்கள் இருக்குது தானே, கதிரை மேசை எல்லாமே வந்து நாங்கள் வந்து வாடகைக்கு தான் வேண்டினாங்க. அவர் வந்து கால் பண்ணியிருந்தவர். இந்த கதிரை இங்கே கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, உள்ளுக்கு வந்தால் தான் சில விஷயங்கள் தெரியும்.
எங்க எங்க கிடக்குது
அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்னு சொன்னால் தெரியும் தானே, ஆட்கள் வந்து வர்றது வந்து திக்கி திக்கெல்லாம் இருந்து கும்மாளமெல்லாம் அடித்து போட்டு அவரவர் போயிடுவாங்க. எல்லாமே எங்களை பக்கத்தில் இருக்கிற சுற்றி வர இருக்கிற ஆட்கள் எல்லாருமே தான். அப்போ இந்த கதிரை எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ ஒரு இடத்தையா வந்து அடிக்கணும்னு சொன்னால் அவரும் தன் தங்களோட வாகனத்தை கொண்டு ஏற்றி கொண்டு போகக்கூடியமாக இருக்கும். அப்புறம் வந்து அடுக்காமல் இப்படியான கொண்டு போங்கன்னு சொன்னால் அவர் நினைப்பார், இவங்க எங்கே ஆக்கள்ட்டாப்பா எல்லாம் சிக்கி திக்கா போட்டு கூட நாங்கள் தான் எல்லாம் அடுக்க வேண்டி கிடக்காண்டு.
ஏன் மாமி அடுக்க விட்டேன்?
ஓ இப்போ ஆனால் அவன் தம்பி வந்து இப்போ வேலையிலன்றதுன்னா அவன் சரியான ஒரு சார்.
உங்களை கதிரி அடுக்க விட்டுனாங்களே, என்ன செய்கிறீங்க?
என்ன இப்போ செய்தியல் மோதிரம் எதுவும் விழுந்து வச்சதுக்குள்ள அப்போ
ஏதோ விழுந்தானே
சும்மா பொழுது இல்லைன்னு தொடர்ச்சி
உங்களை கதிரி அடுக்க சொல்லி விட இதுல ஒரு கொஞ்சம் கையில அடுக்கி போட்டு மோட்டர் சைக்கிள் போய் சொல்லிருக்கு.
இல்லை கொஞ்சம் ஆயிக்க. ஆனால் உண்மையாக உவன்ட உவன்ட பைக் வந்து சத்தியாக வேண்டி ஓடக்கூடாது தெரியுமோ. நான் அன்றைக்கு டவுனுக்கு போட்டு வந்தோடனே உடனே ப்ரோசோன்னு நிற்கிறான், துரைச்சி கொண்டு நிற்கிறான். அப்போ திருப்பியும் எனக்கு ஒரு டவுன் அலுவலன்ட்டு வந்துட்டு என்னென்று நான் கேட்குறது, அவன் ப்ரோசோட வச்சு துரைச்சி கொண்டுண்டா. இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு
எதிர்பார்த்து நிக்கல. கதை கதையா இருக்கு.
தம்பி, காணும் தம்பி, ஆளும் பளபளப்பாக வச்சுக்கக்கூடாது எது பொருளுமே.
ஏன் இப்படி அதை துடைக்கிறார் சொல்லுவாங்க.
ஆ
தனக்கு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தனால பளிச்சென்று இருக்கும்.
இருபத்தி மூன்றாம் தேதி என்ன இன்னும் எவ்வளோ நாள் கிடக்கு சொல்லுங்க. இந்த மேசையை எப்படிங்க கதை கதையா?
பன்னெண்டு கிடக்கு.
ஆ நீ தூங்க தூங்குவோம்.
தான் தான் பிடிக்கும்
சூ இங்கே பாரு விளையாட்டு இங்கே.
தடக்கு போட போது தடக்கு தடக்கு
ஆமாம், இந்த மேசையை வந்து இதில் வையுங்கோ. அதில் அதில் கிடக்கிற மேசை எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே அடுக்குவோம்.
ஆ சரி வாங்க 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 வாங்க.
எல்லாத்தையும் ஒன்று அடிக்கினா அவையில் ஏற்றி கொண்டு போக சுகமாக இருக்குமில்ல.
அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு விடலாம் போட மேய்ச்சி பைக்கு கொஞ்சம் முன்னுக்கு விடலாம் கொஞ்சம்
என்னது? ஓ ஓ வேணா ஏண்டா சரியில்லையடா அம்பி, ஏண்டா ச நாங்கள் அடக்கி நாங்களாம் வைக்கணும்.
தேங்காய்
ஏன்
எடுத்துக்கொண்டாங்க, நான் இங்கே நினைக்கிறேன். கொண்டு வாங்க தசம், கொண்டாங்க
பாருங்க, இந்த மேசை கேம் சொல்றாரு, எடுத்துக்கொண்டு வாங்க போவா.
கொண்டாங்க கொண்டா, நான் எடுக்கிறேன் கொண்டாங்க. ரைட், இதான் விளையாட்டு.
எப்படி யாருக்கு
அதில் காலவில் என்ன செய்வோம்?
அப்படி தான் அடுக்கு.
அப்புறம் பாரு
கதிரை கால் வந்து புறம்பா அடுக்கும் சரியா? ஆ சரி, இதை வந்து இந்த ஆள் பக்கம் அடுக்கும். கொஞ்சம் எட்டத்தை எடுக்கலாம் போல. ஓகே, குயிக்கா வா, குயிக்கா வா
கொண்டு கொண்டு தூக்கி கொண்டு போ, கொண்டு கொண்டு தீ தீ காட்டுடா.
தசம் ஓடியான். கீழே விழுது மண்ணுக்கு மண்ணெல்லாம் அவையில் தோப்பினம் தானே நம்ம. இதை வந்து ஒரு கதிரையில் வைப்போமோ இப்படி. இதை வந்து இப்படி கேட்டுஞ்சிலே இப்படி உள்ளுக்க வச்சிருவோம்.
துப்புரா கீழே விளையில
இல்லை இப்படி சைட்டாக வைப்போம்.
சரி அதில் எடு.
சசின்ற வேலையை பாருங்க, சசின்ற வேலையை பாருங்க.
எல்லாம் எங்க அங்கே கதிரோட கண்டு வேறுங்கோ.
ஆனால் இது ஒரு டிசைனாக கிடக்கேன் கால் இதை அடுக்குமே.
கால் இல்லை, இது கால்.
தம்பியை பெண்ண இன்றைக்கு வேலை போயிடு நீங்கள்
இது எப்படி என்னது இப்போ ரெண்டு நாளாக போகல, உங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு லீவு.
சரியா?
ஓ
உண்மையா பிறந்த நாள்னு சொல்கிறானாவா எவ்வளோ செலவு தெரியுமா? அத்தே இங்கே இங்கே வேறு இங்கே விளையாடுவேன் இங்கே உண்மையாகவே மேலும் அப்படி
என்ன எந்த காசு நாளை
நான் ஜெயராம் எடுத்துட்டு கொண்டு வரேன்.
கொண்டாட. சரி தர்சின், நீங்கள் வீடியோவாக உறவுகளுக்கு சொல்லுங்க. இந்த எங்களை ஆ
புடிய பேரத்தோட நிற்க இல்லை பிள்ளை ஒன்று
ஆ வீடியோவாக உறவுகளுக்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் என்ன போல ஒரு தரம் வேலை செய்ய மாட்டீங்களாண்டு.
என்ன
கெரியன்னு சொல்லு, கெரியன்னு சொல்லு.
ஆ
என்ன போல வேலை வேலை செய்ய போறீங்க?
ஒரு தரம் செய்ய மாட்டீங்க. அம்மம்மாண்ட சாப்பாடு எப்படி இன்றைக்கு?
அந்த
டேய் இன்றைக்கு யாரா வந்து சாப்பிட்ட வீட்டை சொல்லுங்க.
யார் யார் வந்து சாப்பிடு சொல்லு.
யாரா வந்து சாப்பிட சொல்லுங்க. யார் வந்து சாப்பிட சொல்லுங்க. தெரியாதோ?
வெள்ளனை வந்து இருந்த என்ன பேர் ஒன்றும் தெரியும்.
சரி விடுங்க விடுங்க. ஒரு சொல்லாட்டா விடுங்க. சொல்லாட்டா நான் சொல்ல மாட்டேன் சரியோ? இதில் அடுக்கும் வேணாமா? இங்கே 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 பாருங்க விளையாடு. இங்கே ஏழு மேலே அதனால மேலுமோ அதில் அடங்குவோண்டு.
ஒற்றை ஒற்றை
எவ்வளோ ஊற்று இதாகிட்ட
ரைட்.
நான்
கதை இது
இதெல்லாம் தான் எடுத்தேன். அந்த கதிரையில
அப்போ ஒன்று அடிக்க விடுங்க அப்படி.
இப்படிதான் அழுக்கோடும்.
இது
இது இல்லை, இதாட்டு இது எங்கண்டி வெளில பக்கத்து விட்டு வாண்டிங்களா?
ஆமாம்,
இது எங்கட அம்மா கதிரை
அம்மா வாக்கல்லையா?
இதுதான் வாடகை தான். அதில் பதினஞ்சு இருபது என்ன அங்கே பதினஞ்சு மற்ற
ஓ தம்பி இங்கே சைக்கிள் இங்கே எடுத்து விட்டு இதில் அடுக்குங்க சரியோ? ஆயிட்டு சைக்கிள்.
நல்ல புதுசாக கடை.
ரைட்.
நாற்பத்தஞ்சு கதிரி எடுத்து நீங்க
நாற்பத்தஞ்சு இல்லையம்மா, நாற்பத்தஞ்சு இல்லை, முப்பது முப் முப்பது.
இதுல பதினஞ்சு அங்க பதினஞ்சு
ஓ அதில் அடுங்க, அதை எடுக்கணும். என்னம்மா
வேலை வாங்கி கொண்டு இருக்கிறீங்க. ஏழாகிறக்கா
அப்படி என்று இல்லை, நாங்கள் என்ன எடுத்த
மெதுவா வைக்குங்க, கால் தெரிஞ்சாலும்.
கொண்டா எடுத்த பொருளை வந்து நாங்கள் கொடுக்க அதே மாதிரி நீட்டாக தான் கொடுக்கணும்.
என்ன பங்க பொறுப்பு
கொண்டா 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 இங்கே வாங்க, இங்கே ஆள் விளையாடுவாங்க இங்கே.
சூ ரெண்டு. ஐயோ
அழுவும் அழுகுங்க.
என்ன சொல்லக்குட்டி? கதிரே டேமேஜ் உடஞ்சி இல்லை தானே ப்ரோ, சரியில்லை ப்ரோ.
இல்ல இல்ல எல்லாம் சரியா. உங்க சசிங்க சின்ன
இது என் கதிரை காரு.
இதையும் கொடுத்து விடுவோம் கதிரி. ஆ இதையும் கொடுப்போமே, வேண்டாமே கொண்டு போவோம். காசை நூறுரூவா வேணும். அண்ணா வாங்க கொண்டு வாங்க வாங்க இந்தாங்க. ஆ ஆ எங்க இங்கே இங்கே கிட்ட வாங்க கிட்ட வாங்க.
பசு பழம் பழுத்துட்டது.
ஆ பப்பாசி பழத்தை பார்த்தீங்களா? பழுத்து போய் கிடக்கு. நைஸாக பிடுங்கலாம் போலாம் கிடக்கு. பக்கத்து வீட்டுக்கா என்ன சொல்லணும் தெரியல.
என்னத்தை சொல்றது?
நைஸாக நைஸாகி ஆ நைஸாகி நைஸாக நைஸாகி ஏறுறதை காட்டுங்க. இதான் நாங்கள் அந்த கள்ள கலவாயிர பப்பாசி பழம் தெரியும்.
நாய் தான் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்காரர் எனக்கு கதிரையை போட்டு
ஆ ஏண்டா ஆனால் பார்க்க ஆசையாக தான் கிடா கிளம்பிட்டு.
ஃபுல்லாக பழத்துட்டேன்னா நல்ல இனிப்பாக தான் இருக்கு.
ஆ சும்மா நீ இல்லை இல்லை நீ என்ன செய்கிறான்டா, சும்மா ஏறுற மாதிரி ஏறு ஏறுற ஏறி போட்டு கையால் தண்டி விடு.
இன்னும் கொஞ்சம் பொழுது போடும்.
வேண்டாம் விடு, இல்லாட்டா வேண்டாம் விட்றா வேண்டாம் விட்றா. ஒரு கடைசியில் நாங்கள்லாம் பேசு பேச்சு கொண்டோம் விட்றா.
ஓ
பேச பேச
ஆ ஆ
கல்ல ரெண்டு ஒரு பேரும் வந்து நல்ல மாதிரி
பேசட்டுமா பேசட்டுமா
என்னங்கோ உண்மையா?
பேச
உங்கள் உங்கள் உங்களுக்கும் அவ்வளோ ஆசையா?
ரெடி.
ஆ ஆ வீட்டுக்காரர்
அங்கக்காரங்க வீட்டுக்காரங்க
நாங்கள் நம்ம வீட்டுக்காரர்
நீங்களா வீட்டுக்காரர்? ஆ சரி இந்த தருப்பாளையம் ஒரு செட்டை வைங்க.
தூக்கி இதுக்கு மேலே வைங்க.
தரப்பா அப்படியே மேசைக்கு மேலே அடிக்கிறோம்.
ஆ
ஓ ஓ
நான் அடிக்கிறேன்.
நீ அறிய நீங்க அறிய மாட்டிய.
வாங்க.
பாய் அவையில
இப்படியே பார்த்தீங்கன்னா
அந்த அந்த கம்பி அந்த கம்பி கம்பி
வாரத்தை உள்ள
என்ன தம்பி அங்கே
அது
இது இது என்னத்துக்கு வேணும் நீங்கள்?
ஸ்டாண்ட் தம்பி, அது சீனா டெக்கரேஷன். அதுவும் தான் வேலைக்கு செய்யும். எனக்கு லேட் ஆனது இந்த பூசை அந்தோனியா கோயில் கொடியேற்றம் இன்றைக்கு நற்கருணை பூசை ஒன்று இருக்கு.
வேறு எங்கே போகிறீங்களம்மா? என்ன பூசை? ஆ
இப்படி வெப்பமே நஞ்சாடு
கூட் சுத்தெல்லாம்
ஓ
அது அதான் வெட்டி எடுக்க மாட்டீங்க.
எதால
ஒருத்தரும் எடுக்க மாட்டேன்.
எங்களை விட ஒரு ஆள் இருக்கே கல்லர்.
அதான்
ஆ பட்ட பகல்லே பப்பாசி பழம் ஆயிரம் நிற்கிறேன்.
அங்க
என்ன என்ன
என்ன அப்புறம்
பத்து நிற்கிது பசுப்பழம்
பப்பாசி பழமா வேறட்ட மாமா இல்லாட்டி உள்ள
வெளியாடுற வடி.
தச்சன்
தூக்கட்டும். நீ புடுங்குவி. ஆ
ஓ
தச்சனுக்கு என்ன வேண்டி தர இப்போ? ஆ
சசினி கொண்டுமே வேண்டாம்
சரி, இப்போ அம்மா அப்பா யாருக்கு வைத்துக்கொண்டு போகிற?
அண்ணா. உங்களோட நீங்களே ஏற்றிக்கணும்.
நீங்கள் இல்லாட்டி ரெண்டு ஒரு ஆள் எதுனாது
அண்ணாவோட போவேன்
அப்படி நான் வீடியோ லேட்டு பண்ணணும்.
ரவணா போகிறீங்க அதில் ரக்கி விட்டா சரி.
சரி முதல் சரி, அப்போ நான் வீடியோ வந்து முடிப்போமே.
ஓ
ஆ இது என்ன சந்திரன் என்ன கேட்டு நான் அடித்து கொடுத்துட்டானோ இல்லை என்ன விளக்கம்?
ஓ
சந்திரன் விளக்கம் என்ன?
இல்லை கேட்டுட்டு தான்
நான் சந்திரன் எல்லாம் செய்து கொண்டிருக்கா. கடைசி ஃபினிஷிங்லாம் நான் வந்து எடுப்பார் இந்த தாரம். இது வந்து அந்த இது நெட் நெட் மாதிரி கீழே வரும் தாரம் அடிச்சது.
ஆ ஆ ரைட். ஆ
இதுதான் அங்கெல்லாம் வேலை நடக்கு கம்ப்ளீட்டாக வந்துட்டு முடியல.
ஆ நடக்குதே.
இதையும் மிச்சமாக பூட்டினா சரி.
சரி
அண்ணா அந்த பிறந்தநாளுக்கு போட்டு போடுறோம்.
பல்பு
சரி, யாரை கழட்டிக்கணும் விட்டாங்க விடாக
சந்திரன் தான் கேட்டான் எடுத்துட்டான்.
இந்த யாரும் உங்கள் காதுக்கு எடுத்து வைக்கணும்டா வைங்க.
இப்படி வைக்கிறேன், இப்படி இப்படி வைக்கிறேன், இப்படி பிடிங்கி இப்படி.
செம்பருத்தி பூ
செம்பருத்தி பூ
என்னம்மா இது ஸ்பீக்கர் அண்ணா உங்கள்கிட்ட.
தச்சு தச்சு இழுக்கக்கூடாது, ஒன்றா விடுங்க.
விடு விடு ஆ அணியா பத்தியலோ வா பத்தியலோ.
பூ அணியாக கூட.
இந்த சரி வை விருப்பப்பட்டு.
சரி வாங்க வீடியோ முடிப்போம்.
ம் வாங்க முடிஞ்சு.
வாங்கோ.
ம்
நீங்கள் இப்போ அந்த பக்கத்து வீட்டு மரத்தை பார்த்து ஆசைப்பட்டீங்க. அம்மா உங்களுக்கு ரெண்டு மரம் வளர்க்குறேன். இங்கே தான் மேடம் எப்படியும்
எப்படியும் வளர்ற கூட எல்லா வயசு வந்துடும்.
சரி அம்மா, நீங்கள் வீட்டில் வளர்க்குறிய சரி, வீட்டு சாப்பாடு தாரிய எல்லாம் செய்கிறீர்கள்.
வளர்ந்து
ஆனால் பக்கத்து வீட்டு அந்த களவாஞ்சி சாப்பிட்றதெல்லாம் நல்ல டேஸ்ட் அம்மா.
அது கொஞ்சம் ருசி கூட.
அதோட ருசி கூட
ஆ அதான் பிரச்சனை.
அப்படி வாடி அப்படி வாடி.
அப்படி போங்கோ. அதே மாதிரி தான் இது வருமோ பிள்ளைக்கு இப்போ வளர பிள்ளைக்கு அஞ்சு இல்லாமல் நான்
சரி ஓகே உறவுகளை நார்மலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எங்கள் வீடியோ எல்லாத்தையும் வந்து நார்மலாக நீங்கள் இன்றைய தினம் பார்த்துருப்பீங்க. ஒரு எல்லாத்துலேயும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டமாக தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து வந்து பதிவு செஞ்சோம். நாங்கள் உண்மையாக வந்து ஃபுல்லாகவே வந்து அன்றைய தினம் சாப்பாடு வீடியோ வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் தான் கொஞ்சம் அந்த பிறந்தநாள்கார சரி நான் கொஞ்சம் பிஸியாக நிற்பாங்க. அப்போ வந்து போனை வந்து யார் எடுத்தது இது சொன்னால் யாருன்னு தெரியல. யாரோ வந்து வீடியோ எடுத்தவங்க அவங்களுக்கு தெரியலை, அவங்களுக்கு அந்த டைம் வந்து தெரியலை. அதனால வந்து ஒரு கொஞ்சம் கட்டமாக தான் எடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து தெரியும் டைமும் கொஞ்சம் ஓவர் டைமும் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் வந்து பாட்டுகள் எல்லாமே வந்து போட கேட்டதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து கணக்காக வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது.
கணக்கு எடுக்கலாம் போயிட்டு.
அப்போ அதனால வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 கண்டமாக தான் அதை எடுத்து வச்சிருந்து நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கிற வந்து நார்மலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எங்கள் வீடியோலாம் பாருங்க.
இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமே இருக்கு.
உண்மையாகவே
இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களோட சந்தோஷமாக இவ்வளோ வருஷம் ஒன்றாக இணைந்து இவ்வளோ
ஆனால் பெருசாக செய்திருக்கிறோம்.
இனிமேல்
கடைப்பிடிச்சு கொண்டு
ஏ இனிமேல் எங்கேயும் போக
ஏ
இருக்கிறேன்.
போகிறாரு.
இல்லை எதுவும் இப்போ இப்போ கல்யாணம் பண்ணாமல் இருக்க இவ்வளோ காலம் இருந்துட்டேன்.
இல்லை இல்லை
நம்ம வந்து கல்யாணம் பண்ணி போனால் எங்கள்கிட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் மாறும் தானே இப்போ.
கொஞ்சம் மாறந்தானே. அப்போ வர்றவ எப்படியோ என்னென்ன மாதிரியோ அப்போ
அதுதானே சில நேரங்களில் அம்மா ஒரு அம்மாவோட கொஞ்சம் ஒத்துழைச்சி போகாத ஒரு பிள்ளைய வந்து எனக்கு அமைஞ்சா என்ன செய்கிற?
அதுதானே. அப்போ இதே சந்தோஷம் எனக்கு கிடைக்காது.
ஆ நட்ட வந்து நான் என்ன நான் வந்து அம்மாண்ட பக்கம் நிற்கிற குறைவு, பிள்ளை என்ன மனுஷன் பக்கம் தான் நிற்பேன்.
அது வாழ்க்கைன்னு போயிட்டா எல்லாருமே அப்படித்தானே.
நான் என்ன மெட்டாக்களை மாதிரி எல்லி உண்மையாவே
அதானே அப்படித்தானே எப்படியோ சொல்கிறேன்,
இல்லை. ஒரு சில பேர்ட்ட வாழ்க்கையில் வந்து பார்க்க தெரியுது சரியா?
ஆனால் நான் எவ்வளோதான் இருந்தாலும் வீட்டை விட்டு போக மாட்டேன். வீட்டோட
இல்லை சில பேர் வந்து தெரியாது. இப்போ எப்படின்டா கல்யாணம் பண்ணினோன்னே இந்த மனுஷி மேற்ற சொல்லுவலை வந்து கேட்குற வந்து ஒரு சில பேரில் கொள்கை இருக்குது என்ன. அப்போ அதனால வந்து கேட்கத்தான் வேணும்.
கேட்கத்தான் வேணும்.
எல்லாத்துக்கும் கூட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம்.
ம்
சரியா? இப்போ நாங்கள் இதில் தேவையில்லாத கதைக்கிறோம் போட என்ன.
அதுதானே.
என்ன
இல்லை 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 அது தேவையானது தான். இப்போ நாங்கள் என்ன இப்போ இவ்வளோ வயசு வரையும் அவங்களோட சந்தோஷம் இருந்தால் தான் சொன்னேன். நான்
மற்றது வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பின்னம் கொஷ்டி போட்டுருக்கிறான், டெக்கரேஷன் செஞ்சுருக்கிறான், அப்படி இப்படி எல்லாம் சொ யோசிப்பாங்க. மற்றது வந்து இப்படி உண்மையாக வந்து யாருமே வந்து எங்களுக்கு ஹெல்ப்பாக கூட ஒரு ஒரு இதுவுமே வந்து எங்களுக்கு வந்து ஒன்றுமே எங்களுக்கு தரையில் எல்லாமே வந்து நாங்கள்லாம் செஞ்சதானே.
செஞ்சது சந்தோஷமாகவும் எவ்வளவு இருந்தாலும் எங்களுடைய பிள்ளை இவ்வளோ வயசு வரையும் எங்களோட கூட இருக்கிறன்றதை பெருமைப்பட்டு நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்த நாங்கள்
மற்ற மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, சும்மா கதைக்கிறா கேட்டிருந்தாங்க. புற நறுவன் நீங்களும் கார் எடுத்துட்டீங்கன்னா நம்ம உங்களை கையிலே பிடிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையாக இவனுமே வந்து வசதியாக இருந்தாலும் சந்தோஷத்தை தான் வந்து எல்லாருமே வந்து படணும். என்ன சொல்லுவாங்க அவன்?
ம்
அப்போ உண்மையாக இல்லாட்டா நான் வச்சுக்கொண்டு நான் இல்லாமல் எனக்கு நடிக்க தெரியாண்டு இல்லை. ஆனால் நான் அப்படி என் வயசுக்கு நான் அப்படி நடிக்க எனக்கு தெரியாது. சரிதானே? அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
முடிச்சுக்கலாம்.
இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு வீடியோ
இப்படி உறவு எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்களோ? ஓ, நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம்.
நாங்கள் இருக்கிறோம்.
இருக்கிறார்.
நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில்
சந்திப்போம்.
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 பாய்.
பாய்.